பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாகவே இப்படி ஒரு பெரிய பள்ளங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப கண்ணுக்கு பார்க்குறதுக்கு சின்ன தெரிஞ்சாலும் வந்து இது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான விஷயம். என்ன இப்போ இந்த வாகனம் கூட அந்த பெண்டால தான் வளைஞ்சு போகுது. அந்த ரோட் இருக்கு.
ஆனால் இந்த முறை வாரம் வெள்ளம் வருது, வெள்ளம் வரா, வெள்ளம் வந்துருந்தா துண்டாங்க போயிடும்.
அப்படி இல்லாமல் போயிடனே உடனே விழுந்துறானே.
ஓ, அப்படி இடிச்சு இழுத்து இடிச்சு இழுத்து விழுந்து அப்படியே போயிடும் எல்லாத்துலையும் மண் முழுக்க.
ஆ சரி. ஆனால் இது உண்மையிலேயே வந்து ஒரு என்ன சொல்றது பிரச்சனைக்குரிய விஷயம். இது பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். இது நீங்கள் ஊரில் ஏதாவது கதைச்சி போய் தான் ஒரு முடிவுகள் எடுத்து அப்படியா செஞ்சீங்களா?
முடிவு என்ன, ஏச்சி வந்தோல்லேருந்து வராங்க.
ம்
இங்கால எல்லா இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் சகலம் வந்தது.
எல்லாரும் வந்து பார்க்குறாங்க.
ம்
போன வருஷம் வந்து நேவியிலேருந்து எல்லாம் வந்து அந்த மண் போட்டு கட்டுனது.
கொஞ்சம் செய்து தந்து.
ஆஹா. ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் Mannar நினைக்கிறோம். ஸோ Mannar இல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மடுக்கரை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிராமத்துக்கு தான் நான் உங்களை கூட்டிட்டு போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கே வந்து சொல்றது ஒரு பெரிய ஆபத்து வரக்கூடிய மாதிரியும் ஒரு 5-10 வருஷத்தில் அந்த ஊரில் இருக்க ஒரு பகுதி வந்து தண்ணிக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு ஆபத்து இருக்குதா எனக்கு ஒரு தம்பி ஒரு ஆள் வந்து ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருந்தார். ஸோ அங்கே தான் நாங்கள் அந்த கிராமத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த மக்களுக்கு என்ன நடக்க போகுது, தண்ணீரால் வரப்போகிற அந்த ஆபத்து என்ன அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் இந்த காணொலியில் காட்ட போகிறேன். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த ஆபத்து என்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, வணக்கம். ஸோ என்னோட நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ஷின் தம்பி. அர்ஷின் தம்பி ஒரு யூடியூபர். நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்காவிலிருந்து இந்தியாவுக்கு போய் இந்தியாவிலேருந்து லடாக் வரைக்கும் பைக் ரைட் போன ஒரு ஆள். இவரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. உங்க யூடியூப் சேனல் பேர் பைக்கர் காம்ரேட்னு சொல்லியிருக்கு.
பைக்கர் காம்ரேட்.
5000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ இவரோட ஊரில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன அந்த என்ன சொல்கிறது அந்த மண்ணெல்லாம் இடிஞ்சு ஒரு ஊருக்கே ஆபத்தான விஷயம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி.
ம்.
ஸோ நான் அந்த இடத்த போய் பார்ப்போம். எவ்வளோ தூரம் இங்கேருந்து போகணும்?
இங்கேருந்து ஒரு கிலோமீட்டருக்குலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் போயிட்டு.
சரி, நான் கிட்ட வேறு போய் பார்ப்போம். அப்போ வாங்க போய் பார்ப்போம்.
ஓ ம் சரி.
அந்த இடத்துக்கு போய் காட்டுறேன், என்ன பிரச்சனை எல்லாத்தையும் காட்டுறேன். வாங்க பார்ப்போம். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாகவே இப்படி ஒரு பெரிய பள்ளங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப கண்ணுக்கு பார்க்குறதுக்கு சின்ன தெரிஞ்சாலும் வந்து இது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான விஷயம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ இதுல எல்லாம் பாருங்க, ஒரு பனைமரம் கூட இதில் நின்றுருக்கு. இந்த பாருங்க, கிட்ட போகிறதே Danger. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு பெரிய பனைமரம் நின்றுருக்கு. இந்த பனைமரமே அப்படியே கீழே விழுந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, இந்த மலையக பகுதியெல்லாம் இந்த மண் சரிவெல்லாம் வரும் தானே, அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊருக்குள்ளே வர தண்ணி, அதாவது ரெண்டு குளங்கள் இணைச்சி வர தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த பகுதியில் வந்து ஒரு சின்ன ஒரு போக் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க. ஸோ இந்த ஒரு போக்கால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊருக்குள்ளே வர தண்ணி எல்லாமே வந்து வெளியே போய் கொண்டிருக்குது. ஸோ இப்படி வர தண்ணி வந்து இந்த பகுதியில் வந்து என்ன சொல்கிறது தேங்கி நின்று ஒரு லெவலுக்கு உயரமான அளவில் வெள்ளம் வர டைம்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மண்ணும் வந்து மணல் மண் மாதிரி, என்ன சொல்கிறது, ஒரு நான் அந்த வீட்டுக்கு பார்ப்போம் பூச்சி மண் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான மண் தான் இந்த இடத்துல ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ அதனால் இது இடிஞ்சுதுன்னு சொன்னால் அப்படியே பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போயே வந்து அந்த வேலியெல்லாம் வந்து கீழே விழுது, அதே மாதிரி பனைமரங்கள் விழுந்திருக்கு. ஸோ இப்போ நான் நிற்கிறேன் இந்த எட்ஜில் இருந்தே பாருங்க, இந்த இதான் ரோட். இங்கே பாருங்க, இதான் வந்து ரோடு. இவ்வளோ பக்கத்தில் இருக்க ரோடு. நான் நிற்கிற இடத்துல இருந்து இவ்வளோ தான் ரோடு. ஸோ இந்த இன்னொரு பெரிய மழையோ இல்லாட்டி வெள்ளமோ தண்ணி தேங்க இந்த இடம் விழுந்துச்சுன்னு சொன்னால் இதை விட வேறு ரோடே இல்லையாம இவங்களுக்கு வந்து இங்கேருந்து இந்த முருங்கன் இல்லாட்டி இந்த ஏரியாவை தாண்டி வெளியில் போகிறதுக்கு ரோடு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டிய சுச்சுவேஷன் கூட இவங்களுக்கு வரலாம் அப்படின்னு அந்த ஐயா சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ வாங்க ஃபுல்லாக நான் இன்னும் 2-3 காய்ச்சி பார்ப்பேன் இந்த விஷயத்தை பற்றி. அதே மாதிரி ஒரு ட்ரோன் வீலையும் நாங்கள் இதிலிருந்து இந்த ஆற்றுக்கு இதிலிருந்து அந்த அருவியாறுன்னு சொல்லப்படுற ஆறு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆற்றையும் நான் உங்களுக்கு ட்ரோன் வியூவில் காட்டி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இருக்கா.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த பகுதி தான் வந்து மடுக்கரை கிராமம். அதே மாதிரி கிராமத்துக்கு பின்னால் இருக்கிற அந்த அருவியாறு அப்படின்னு சொல்கிற அந்த ஆறு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெருக்கெடுக்கிறதன் மூலமாக தான் இந்த நிலப்பகுதி, அதாவது அந்த மடுக்கரை கிராமத்தில் இருக்கிற நிலப்பகுதி வந்து வந்து ரெண்டாக வந்து பிளவுபட்டு காணப்படுது. ஸோ இதே வந்து இப்படியான ஒரு சுச்சுவேஷன் இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக இதெல்லாம் இதாக இருக்குன்னு சொல்லி ஒரு பனைமரமே இடிஞ்சு உள்ளே விழுந்திருக்குது. ஸோ இதை சுற்றி உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியுமா பாருங்க, இது வந்து போன வருஷம் அந்த மண் மூடைகள்லாம் வந்து ஆமி வந்து செஞ்சதாக சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துக்கு ரொம்ப அருகில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற அந்த மெயின் பாதை, அதாவது முருங்கன்லேருந்து மடுக்கரைக்குள்ளே வர அந்த பாதை இருக்குது. சுற்றி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இடிஞ்சிருச்சுன்னு சொல்லி. ஸோ இதில் இருக்கக்கூடிய மரங்கள் அதிகளவாக வெட்டினதால தான் வந்து இப்படியான இந்த மண் சரிவுகள், அதே மாதிரி தண்ணியை அதிகரித்து இந்த பூச்சி மண் தன்மையால் தான் இப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு காணல அப்படின்னு சொன்னால் இது கிராமத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அழிவை கொண்டு வரலாம். ஒரு ஆகவே கிராமத்தில் இருக்க சிலரோட நாங்கள் போய் கதைச்சு பார்க்கலாம், இதுக்கு என்ன தீர்வு எடுத்திருக்காங்க அப்படின்றத போய் பார்ப்போம். ஐயா வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம் வணக்கம். சோத்தியார்.
சரி, எத்தனை வருஷமா இருக்கிறீங்க இங்கே?
நாங்கள் இப்போ 23 வருஷத்துக்கு ஆகுது.
23 வருஷம் ஆகுது. ஆ ரைட் ரைட் ரைட். இந்த பிரச்சனை வந்து கனகாலமாக இருக்குது இல்லாட்டி இப்போ தான் ரீசெண்டாக நடந்த இந்த மாதிரி பள்ளம் பெரிய பள்ளம் விழுந்து?
இது இப்போ போன வெள்ளத்தில் இருந்தான். இப்போ
போன வரலன்னு சொன்னால் போன வருஷமா இந்த வருஷமா?
போன வருஷம்.
போன வருஷமே இப்படி இடிபாடு ஆரம்பிச்சிருச்சு.
இடிபாடு இருக்க தோங்கிட்டு இந்த இது பாடு ஏஜே தரலாம் நாடுக்கிறதோடு சரி, அதோடு சரி.
ஆ அப்படிதான் இருக்குது இப்போ உங்களுக்கு. இப்போ இதை இந்த ரோடு ஒன்று போகுது தானே, இந்த ரோடை விட்டால் வேறு பாதை இருக்கா உங்களுக்கு?
ஆ வேறு பாதை இல்லை. அப்படி அங்கே பரியாரில் தான் போகணும்.
முருங்கன் போகிறதுக்கு இல்லை.
இங்கே இங்கே வரையில இது இடிஞ்சிட்டா பரியார் பக்கம் அங்கெல்லாம் போகணும், மெயின் ரோட்டுக்கு.
ஆ பையனில் போகணும்.
ஓ
நீங்கள் வந்து இதுக்கால் நாட்டானோ அந்த பக்கம் எங்கேயுமே போக முடியாது.
போயில போயில
அதே மாதிரி அந்த ஆக்களும் இந்த பக்கம் வர முடியாது, நாட்டானில் தான் வெளியே போகலாம்.
நாடான போகணும்.
ஆ ரைட். மற்றது இப்போ என்ன சொல்கிறது, இந்த இடத்துக்கு மட்டும் தான் பாதிப்பாயா இல்லாட்டி ஊர் இடிஞ்சு இடிஞ்சு நிறைய உள்ளே போகிற சான்ஸ் எதுவும் இருக்கா? இதெல்லாம்
இல்லை, ஊருக்குள்ள இடிக்கல, இது மட்டும் தான். இது தான் கூடுதலாக இடிக்குது, மற்ற அங்கால ஒன்றும் இல்லை.
அந்த பக்கம் ஒன்றும் இல்லை.
அங்கால ஒன்றும்
ஆனால் இது வந்து என்ன சொல்கிறது, எதிர்காலத்தில் இப்படி இடிஞ்சு இடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் இன்னும் காணி போகலாம்.
போச்சுன்னா எப்படி எப்படி இங்கே போயிடும். இது முழுக்க ஆறா போயிடும், இங்கே ஃபுல்லாக ஆறா போயிடும்.
ஆ இதெல்லாம் ஆறா போயிடும்.
ஆறா வண்டி இது முழுக்க இது ஆறா போயிடும் இப்படியே.
இங்கே உங்களுக்கு பண்டு எதுவுமே இல்லை. ஆனால் இங்கே வீடுகள் இருக்கலாம் நிறைய.
ஓ இங்கே வீடு இருக்குது.
ஆ இந்த பக்கம் வீடு நிறைய இருக்கு என்ன?
ஓ இங்கே வீடு இருக்கு, இந்த சைடு வீடு இருக்குது ஃபுல்லாக வீடு இருக்கு.
ஆ இந்த பக்கம் வீடு இருக்கா? கரையோடய வீடு இருக்கா?
ஓ கரையோட வீடு எக்கட வீடு தான் இங்கே இருக்கு.
ஆ எத்தனை எத்தனை குடும்பமாக இருக்கு இந்த ஏரியாக்குள்ளே?
இதுக்குள்ள ஒரு இந்த சின்ன ஏரியா இது இந்த துண்டுக்கு 15 குடும்பத்துக்கு இருக்குது. இந்த துண்டு இப்படி இந்த தங்கா விட்டு.
அந்த பக்கத்தை விட்டு இந்த கரையோட சொல்கிறீங்க 15 குடும்பம் இருக்கு என்ன?
ஆ
சரி சரி. என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க இப்போ? உடனடியாக யார் செய்யணும், என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
செய்கிற என்ன ஊருக்குள்ள காட்சி தான் செய்யணும். ஊருக்கு காட்சி தான், வேற ஒருவன் செய்ய மாட்டாங்க. இதை செய்ய மாட்டாங்க.
எதுவும் செய்ய மாட்டாங்க.
இப்போ எதிர்க்க அறிவிச்சா எதிர்க்க அறிவிச்சா தான் ஒன்று வந்து பாட்டு பார்த்த பாடும் இல்லை.
ஆ ரைட் ரைட். ஆ right right right. இப்போ உடனே உடனே இப்போ இன்றைக்கு நடக்காட்டியும்
போச்சுன்னா வீடு இங்கே போட துண்டு முழுக்க ஆற்றுல போயிடும்.
சரி, இப்போ இன்றைக்கு நடக்காட்டியும் ஐயா ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் போகும்போது இடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது தானே?
கட்டாயம் நடக்கும் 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 நடக்கும். இந்த இப்போ இந்த வேலியில் முடிஞ்சு துண்டு வேலியில் முடிஞ்சு உள்ளுக்கு.
வெளில இது வந்து ஆக்கிற காணி இந்த பக்கம் இருக்கிறது.
இந்த துண்டு இப்படி ஆக்கல, இந்த மரம் நிற்கல, இங்கே ஆக்கிற காணி தான்.
ஓ ஆ இதெல்லாம் ஆக்கிற காணி என்ன? இதில் ஒரு பனைமரம் ரெண்டு விழுந்திருக்கேன் ஐயா.
இந்த அந்த பணம் தான் விழுந்து இதுல இருந்து
ஆ இங்கே இருந்த பனைமரம் தான். Right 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 right.
இதுதான் இருந்து அந்த பணம் மரம்.
Right right right. மற்றது இப்போ இதெல்லாம் விழுறதுக்கு காரணம் இந்த வார தண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அப்படியே அப்படி மழை பெஞ்சு விழுதா இது?
மழை பெஞ்சு விழுந்ததான் ஆற்று தண்ணி கொஞ்சம் வெள்ளம் குடிச்சினா இங்கே வந்துட்டா அப்படியே இடிஞ்சிட்டு விழும்.
தண்ணி உள்ளே வரும்.
ஓ
உள்ளே வந்து அந்த இந்த உயரத்துக்கு கிளம்புவோம் இல்லை? இல்லை அவ்வளோ வராது, ஓரளவுக்கு வரும்.
சரி, அங்கே வர ஓரளவு வரும். வந்து இங்கே மழை பெய்யுற தண்ணி முழுக்க அது இடிஞ்சு இடிஞ்சு விழ என்ன செய்யும்? மூடி தான் இருக்கும். இதெல்லாம் இப்போ மழை வந்த பிறகு இடிஞ்சது நம்மளுக்கு
ரைட் ரைட். இதெல்லாம் மழையால் அடிச்சது. ஆனால் மெயின் மழை தான்.
மெயின் தான் மழை தான்.
மழையும் இங்கே ஆற்றுக்கு வர தண்ணி வந்து ஆ ரைட் ரைட்.
ஆற்று தண்ணி எடுத்தோன்னா கரைஞ்சி பூச்சி மண் தானே கரைஞ்சி உடைக்கும்
அப்போ உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு ஒன்று கொடுக்கணும். இல்லைன்னா நிறைய வீடுகளோ ரோடெல்லாம் இல்லாமல் போகிற சான்ஸ் இருக்குது.
எல்லாம் சரி. ஆனால் இந்த முறை வாரம் வெள்ளம் வரது வெள்ளம் வரா வெள்ளம் வந்துருந்தா துண்டாங்க போயிடும்.
அப்படி இல்லாமல் போயிடணே, உடனே விழுந்துறானே.
ஓ அப்படி இடிச்சு இழுத்து இடிச்சு இழுத்து விழுந்து அப்படியே போயிடும் எல்லாத்துலேயும் மண் முழுக்க.
சரி சரி, நாங்கள் பார்க்குறோம். நன்றியா, நன்றி. ஓ, என்ன பேர் ஐயா உங்களுக்கு?
எனக்கு குணசீலன்.
குணசீலன். இப்போ நான் நினைக்கிறேன் இந்த இன்னொரு கொஞ்சம் முடிஞ்சுன்னா உங்களோட காணிக்குள்ளே வர லெவலுக்கு வந்துடும் நினைக்கிறேன். அப்படித்தானே?
அப்படிதான் வரும். ரோட்டடியும் ரோட்டடிஞ்சோன்னா காணிக்க வரும்.
ஆ ஆ
காணிக்க வந்தோன்னா கரண்ட் போஸ்ட் போகும்.
ஆ இதில் ஒரு கரண்ட் போஸ்ட் வருது என்ன?
ஓ ஓ இது ஏண்டா இதுதான் மெயின்.
சரி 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 சரி. இதில் இருந்தால் ஊருக்குள்ளே ஃபுல்லாக கரண்ட் போகுது.
ஓ இங்கே முருங்கல்லேருந்து இதுதான் மெயின்.
இதை விட வேறு சப்ளைன்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, நானாட்டம் இருந்து வர இல்லை.
இது முருகன்லேருந்து தான் வருது உங்களுக்கு.
ஓ இந்த ரோட்டு மூளை இடிபட்டுண்டா சரியான பாதிப்பு மடுக்கரை.
ஆ ஹா ஹா ஆ right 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 right.
ஏண்டா இது கட்டாக போயிடும், கரண்ட் கட்டாக போகும், ரோட் கட்டாக போயிடும்.
கரண்ட் கட்டாக போயிடும்.
ஏண்டா இந்த தார் ரோட்டு இது மட்டும்தான் இருக்குது. மற்றபடி இது பெரிய பாதிப்பு இப்போ கொடுக்க போகுது மடுக்கரை ஜனத்துக்கு. வெள்ளம் வாரதை விட இப்போ இதுதான் இப்போ பாதிப்பு.
வெள்ளம் வாரதை விட இப்போ இது பாதிப்பு.
ஓ இது பாதிப்பை தான் இருக்குது. இப்போ ரோட்டு உடைஞ்சா எவ்வளோ
அது சரி அது சரி. இல்லை பார்க்கவே பயமாக இருக்குது. இப்போ அதில் நிற்கிறதுக்கே பயமாக, திடீர்னு உடஞ்சிதுன்னா அப்படி உள்ளே விழுந்துருமே.
ஏன்னா கீழே வந்து இருக்கிற முழு
இது முதல்ல
சரி, இப்போ தண்ணி வந்துருச்சு. இப்போ இதுக்கு என்ன தீர்வு, என்ன செய்யலாம்டா? இதுக்கு உடனடியாக ஒரு பன் மாதிரி இங்கேருந்து 6 வரைக்கும் கட்டணும்.
இந்த மூலையை இப்போ ரோட்டை காப்பாற்றுறேன்னா இந்த மூலையை அடைக்கணும். எப்படியாவது ஒரு கல்லை கில்லை என்னமாவது போட்டு கொஞ்சம் இப்போதைக்கு செய்தால் கோடை புறக்க.
ரைட், பன் அடைக்கணும். ரைட் ரைட் ரைட்.
அரசாங்கம் என்னென்ன இது எடுக்குதோ யாருக்கு தெரியும்.
இந்த வீடு கட்டின உடனே கல்லு இருக்கு தானே,
அது சரி அது சரி அது சரி.
ஏண்டா மடுக்கரையில் வருமானம் இல்லாமல் இல்லை அரசாங்கத்துக்கு.
அதுகளை கொண்டு வந்து ரெண்டு சைட்டாலையும் கொட்டி விட்டா
இங்கே பாருங்க, இப்போ இந்த வாகனம் கூட அந்த பெண்டால தான் வளைஞ்சு போகுது. அந்த ரோட் வந்து இன்கேஸ் இடிஞ்சுன்னு சொன்னால் வேறு வழி இல்லாமல் தான் அவங்க அந்த ஊராக்கள் இருக்க போகிறாங்க.
தானே. இது வந்து இப்படியே நானாட்டா Mannar வரைக்கும் இங்கால பக்கம்
சொல்லுங்க.
இல்லை இது மெயின்.
போகுது.
ம்
இங்கால சிலாவத்துறை முருங்கன் எல்லாம் இதால தான் போகுது.
அப்போ அதனால் இப்போ இது குடியேற்றத்திட்டம் பெரிய குடியேற்றத்திட்டம். இப்போ இதுக்கு விவசாயம் கூட, இப்போ எவ்வளவோ வருமானம் இருக்கு.
ம் ம் அது சரி இருக்கு. அது சரி அது சரி அது சரி
சரியா?
தென்னம்பிள்ளையே நியாயமா எல்லார வீடுகளையும் நிறைய தென்னம்பிள்ளை
கச்சா வந்து கச்சா உளுந்து பயறு இதுகள் முழுக்க மடுக்கரையில் கூட.
அது சரி. செய்கிறாங்க, எல்லாருமே செய்கிறாங்க.
ஓ Mannar மாவட்டத்தில் கூட.
சரி சரி சரி
அப்போ அப்படி இருக்க சொல்ல இந்த ரோட்டை வந்து கவனிக்கிறாங்கல்ல.
சரி. இப்போ இது உங்களுக்கு இப்போ இந்த ஆபத்து முதலாவது ஆபத்து வரணும் உங்களுக்கு தான் வரும்.
ஏன்னா
இப்போ நேராக இல்லை, இப்போ அடுத்த உடையல் உடைஞ்சுன்னா உங்களோட வளவில் தான் வரும்.
ஓ ஓ எங்களுக்கு தம்பி ஆபத்து வந்தாலும் கூட
ரெண்டு காணி, இந்த ரெண்டு காணி
ஆ இல்லை, அது சரி அது சரி.
ஊர்லேயே பாதிக்கப்படுது.
நீங்கள் சொல்கிறது எப்படிங்க சொல்கிறது எப்படிங்க.
ஓ ஒன்றும் போக இயலாது.
அது சரி அது சரி. இப்போ நீங்கள் ஊரில் ஏதாவது கதைச்சி இப்போ ஏதாவது ஒரு முடிவுகள் எடுத்து அப்படியா செஞ்சீங்களா?
முடிவு என்ன, ஏச்சி வந்துலேருந்து வராங்க.
ம்
இங்கால எல்லா இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் சகலம் வந்தது.
எல்லாரும் வந்து பாக்குறாங்க,
ம்
போன வருஷம் வந்து நேவியிலேருந்து எல்லாம் வந்து அந்த மண் போட்டு கட்டுனது.
கொஞ்சம் செய்து
ஆஹா ஹா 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 ஆஹா ஹா.
சரியா? அப்போ அந்த கோடையில் இது இப்போ தான் கூட அடிங்க.
அது சரி அது சரி.
இப்போ போன மழைக்கு முதல்ல நல்ல சின்ன நாத்தான் இருந்து ஒடுக்கமாக செய்யக்கூடியது செய்கிறாங்கல்ல.
ஆ ஆ ஆ ஹா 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 ஹா.
ஆனால் எல்லாரும் வந்துட்டான் போகிறாங்க.
ஆனால் என்ன பிரச்சனை இப்போ இதே இது வந்து வார வருஷம் வரும்போது இதோட பெருசாக இடியும்
இதை விட பெருசா வரும்.
இது இடியும் தானே.
இடியும். இது இன்னொரு 2 வருஷம் 3 வருஷத்துல இந்த உங்களோட வளவு காணியோட இல்லாமல் போகும்.
வார வருஷம் எதிர்பார்க்க தேவையில்லை. ஓ இந்த மாதம் முனி மட்டும் மழை இருந்தாலே காணும் இடிச்சிடும்.
இடியும் என்ன?
ஆ கரண்ட் வந்து இப்போ பாருங்க இருக்கிற நிலைமைக்கு
இருந்தா சரிதானே?
ம்
அரசாங்கம் இப்போ 4 தூண் பிரண்டு இந்த வயரெல்லாம் அறந்துட்டுனா அந்த அளவுக்கெல்லாம் இல்லை.
அது சரி, அது சரி. இப்போ அதுக்கு செலவழிக்கிற காசை இப்போ உடனடி எதுக்கு செலவழிச்சிட்டு போயிடலாம்.
சரி, இதுக்கு செலவழிக்கலாம்.
அது சரி, அது சரி, அது சரி, அது சரி,
அதுதான் அதான்
இது இப்போ அரசாங்கம்னாக்கா பெருசாக இது அவங்களுக்கெல்லாம் ஒரு சிம்பிள்.
அது சரி, அது சரி, அது சரி,
ஏன்னா ஒரு 200-300 லோட்டு அந்த உடைஞ்ச வீட்டு கல்லுக்களை கொண்டு போட்டு இந்த ஓரம்
ஆக்கள உதவியை வச்சு அநேகமா இங்கே
அது சரி,
சேப்பண்ண விட கல் விழுந்ததுண்டா அரிக்காது.
பஞ்சல் பண்டடியோ சரி.
அது சரி, அது
இங்கே
கல்
சரி, அது சரி, அது சரி,
சனங்கள்கிட்ட வாகனங்களும்
கொட்டுனா
அது சரி.
நிறைய இருக்கு. அது சனங்களை வச்சே ஒரு
அரிக்காது, மணல் வந்து அப்படியே
அவ்வளோ அரிப்பு இருக்காது.
வளர்த்து செய்யலாம்.
நின்றும்.
ஆ ஆ ஆ.
அப்போ அது காலப்போக்கில் கோடை புறக்க மழை இல்லாத நேரம் வடிவா செய்யலாம். செய்கிறாங்க இல்லையே.
இங்கேருந்து எவ்வளோ தூரம் அந்த ஆறு போகிறதுக்கு?
ஆறா ஆறு பக்கத்துல
எத்தனை மீட்டர்? எத்தனை மீட்டர் இருக்கும்?
இந்த ஆறு தெரியுது மரம், அங்கால தெரியுது பெருசா,
அந்த மரம்
ஓ, அந்த பெரிய மரம்.
அதுதான் ஆறு.
ஆ, அந்த அதான் பெரிய ஆறு. என்ன? ரைட் ரைட் ரைட்
இந்த
ஓ இங்க வாங்க காட்டுறோம்
ரைட்.
பார்க்கலாம் போய் அதுல நின்று பார்க்கலாம்.
தண்ணி வரும்.
அந்த வேப்ப மரத்துக்கிட்ட நின்று காட்டுங்க.
இது என்னண்டா காலப்போக்கில் இந்த காலப்போக்குன்னு இந்த இந்த வெங்க கட்டுனதோட உடஞ்சிட்டா சரி.
அவ்வளோதான். இது உடஞ்ச பெரிய ஒரு பாதிப்பு என்ன உங்களுக்கு? இல்லாட்டி சுற்றி போக வேண்டிய பிரச்சனை வந்து பாலே இருக்கும். ஆ,
சுத்தினா போ கரண்ட் போயிடும்.
கரண்ட் இல்லாமல் போயிடணும் ஊருக்கு. அது சரி, ஊரே இருட்டில் இருக்கணும். பழைய காலத்துக்கு போன மாதிரி போயிடும் பிறகு.
வேற இது சும்மா இது இல்லை, கரண்ட் போச்சுன்னா சரி, கரண்ட் தானேப்பா முக்கியம்.
அது சரி, அது சரி, அது சரி, அது சரி,
எத்தனை மோட்டர் வேலை செய்து புரட்சிகள் என்ன கடைகள் என்ன இந்தியாவில் வந்து பாருங்க பயங்கரமா இருக்கு. அப்ப அந்த ஆற்றுல இருந்து இப்ப இதை ஒரு ஆறாக்க போகுது.
அது சரி, அது சரிதான். ஆனால் ஐயா இப்போ நினைக்கிற மாதிரி இல்லை, ஒரு 10 வருஷம் 20 வருஷம் இந்த பிரச்சனை இப்படி இருந்துன்னு வைங்களேன், உங்களோட காணி இடியே தோங்குதுன்னா பின்னுக்கு நிறைய காணி இப்படி இல்லாமல் போகிற சான்ஸ் இருக்குது தானே ஐயா? ஆ, இதெல்லாம் இடிஞ்சது தானே?
இவ்வளவும் இடிச்சது இடிச்சது இல்லை, முதல் கொஞ்சம் சின்னனா இருந்து இப்ப மழைக்கு தான் இந்த ஆதரி பட்ட மரம் அதுதான் ஆறு.
இது இப்போ இந்த வருஷம் இடிஞ்சதா இல்லை முதல்ல இடிஞ்சிட்டு? ஆ, இப்போ இது அவ்வளோ இந்த வருஷம் பெருசாக இடிஞ்சுது. ஆ, அதான் ஆறு இப்படி வந்து இருக்கு.
ஓ இதுதான் ஆறு. இந்த பள்ளமா போகுது.
சரி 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 சரி. இதுல இருந்து ஒரு 100 மீட்டர் வருமா ஐயா?
ஓ அவ்வளோதான் வரும்.
175 மீட்டர் அவ்வளோதான் வரும். சரி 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 சரி. ஆனால் இது பெரிய பாதிப்பு நினைக்கிற மாதிரி இடிஞ்சா வேகமாடி வினையா, நல்லா தண்ணி பிடிச்சதுன்னு சொன்னேன்.
இந்த மரங்கள்லாம் பிரட்டிவிட்டா ஓ மண் மட்டும்தானே மழை மழைன்னு போயிடும்.
அதுக்கப்புறம் மண் மட்டும் தானே. அது சரி, அது சரி, அது சரி, அது சரி.
இப்போ இந்த வேர்கள் இருக்கிறாலும் கொஞ்சம் கொஞ்சம் நிற்கும். இந்த பாருங்க இந்த பெரிய பனையை பிரட்டி இருக்கு.
நிற்கிது. அதுதான் நானும் யோசித்தேன். ஆனால் இது உண்மையிலேயே வந்து ஒரு என்ன சொல்றது பிரச்சனைக்குரிய விஷயம். இது பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் இது.
பிரச்சனைண்டா
மற்ற ஐயா இப்படி தானே. இப்போ சாதாரண மண் மட்டும் விழுந்து காணி மட்டும் மரம் மட்டும் விழுந்தா பிரச்சனை இல்லை.
இப்போ
ஒரு வாகனமோ ஆக்களோ போகிற நேரம் விழுந்து நடந்துட்டா.
கிட்டத்தட்ட இப்போ 500 குடும்பத்துக்கிட்ட இருக்கு.
அது சரி, அது சரி, அது சரி.
சரியா? 500 குடும்பம் பதிவில் இருக்கு.
ஆ,
இப்போ என் புள்ள கல்யாணம் முடிச்சா என்னோட இருக்கு வீட்டில்.
அது சரி.
அப்படி பார்த்தாக்கா கூட.
ஆ, அது சரி, அது சரி, அது சரி, அது சரி. 500 குடும்பம் இருக்கணே இங்கே.
ஓ 150 வீட்டு திட்டம், 100 வீட்டு திட்டம், 75 வீட்டு திட்டம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அப்போ ஒரு வீட்டில் வந்து இப்போ 2-3 குடும்பமும் இருக்கு.
ஆ, அப்படி இப்போ ரெண்டு மூணு குடும்பமும் இருக்கிறாங்க.
ஓ இப்போ பிள்ளைகள் கல்யாணம் முடிச்சு, ஓ கல்யாணம் முடிச்சாக்கா இப்போ கொஞ்சம் இருக்க காணி இல்லைன்னா இப்போ ஒரு வீட்டில் கொஞ்சம் பெரிய வீடுண்டா இருக்கிறாங்க.
வீட்டுல கிடைக்காத ஆக்கள்லாம் இருக்கிறாங்க, சேர்ந்து இருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஆ ஆ ஆ. அப்போ நீங்கள் ஏன் குணசீலன் ஐயா அங்கே சொல்லி தான் விட்டாங்க.
ஓ
அந்த அவர்கிட்ட போய் கேளுங்க, அவரோட வீடு தான் பக்கத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் விட்டாங்க.
இப்போ எங்கட காணி போது இது பண்ணுன்ற மட்டும் நாங்கள் பார்க்கல.
எவ்வளவோ பேர் வந்து இதுல விழுறாங்க.
இப்போ ஊரில் சேதம்.
அது சரி, அது சரி.
கரண்ட் போனால் ரோட்டு போனால் எவ்வளோ இதப்பா.
நேரங்களில் இருட்டுகளுக்கு வராக்கள், பாதை தெரியாதாக்கள்,
அது சரி, அது சரி. உங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை.
இது வாகனங்கள்
அது சரி.
எனக்கு இப்போ காணி இப்போ இதில் போகும்.
ஃபாஸ்டா வந்து சில பேர் பிரேக் பிடிக்கலாம், சில பேர் பிரேக்
ஆ.
எங்கட இது என்னன்னு சொன்னால் இந்த ரோட்டு இப்போ செய்து தரணும்.
ம் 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 ம்.
சரியா? முந்தைய போல இப்ப நிறுவனம் அவங்க இவங்க ஒன்றும் இல்லை,
ஏதோ வேண்ட அளவுக்கு போட்டு கரையாம செய்து தந்துட்டா போதும்.
இல்லை, அரசாங்கம் தான் செய்யணும்.
அரசாங்கம் தான் செய்யணும். என்ன எத்தனையோ டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்துட்டு போயிடுது.
ம் ம் ம்.
ஜிஏவிலேருந்து ஏடிஓவிலேருந்து சகலம் போன வருஷம் வந்தாங்க, பார்த்தாங்க.
ம் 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 ம்.
ஆனால் ஒரு முடிவும் இல்லை.
சரி ஐயா, நன்றி. நிறைய விஷயம் சொன்னீங்க, எல்லாம் நன்றி. இப்போ இந்த பதிவை நான் என்ன சொல்கிறது, ஃபேஸ்புக்லேயும் போடுவேன், யூடியூப்லேயும் போடுவேன்.
போடுங்க
எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணப்பட்டு அதன் மூலமாக என்ன சொல்கிறது, இப்போ உங்களோட ஊருக்குன்றதை விட இந்த இடத்துக்கு ஒரு பாதுகாப்பு கொண்டு வர்றது அளவுக்கு வந்துன்னு சொன்னால் எனக்கு சந்தோஷம். அவ்வளோதான் நான் சொல்லலாம், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
போடுங்க போ.
அண்ணா சொன்ன மாதிரி இந்த ஊரில் ஊர் உருவாகி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டுது. அதுலேயும் எல்லாம் காடுகள் வெட்டப்பட்டு தான் உருவாகிட்டு. ஆனால் இதில் இந்த அண்ணா காட்ட போகிற இடத்துல ஒரு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னு சொன்னால், காடு வந்து ஆத்தங்கரை வரைக்கும் அந்த காட்டை வெட்டின்னு போயிட்டாங்க. அந்த இதெல்லாம் மெயின் ரீசன் வந்து கீழே மண்ணரிப்புக்கு வந்து அந்த வேர் வந்து இல்லாததால் மண்ணெலாம் அரிச்சு அப்படியே பெரிய ஒரு அறத்தோடி ஆயிட்டுது. ஒரு 4-5 5 பம்பில் வர தண்ணியாக அந்த கழிவு நீர் வாய்க்கால வர வேண்டியது. ஆனால் இப்போ எல்லாமே அந்த அறத்தோடியாகி ஆறு வந்து அப்படியே இடிஞ்சு இடிஞ்சு உள்ளுக்க போகுது. அப்படியே இப்போ ஊருக்குள்ள வந்துட்டு இருக்குது.
ஊருக்குள்ளே வந்துட்டு இருக்கு. ஆ, right right.
இன்னொரு 5-6 வருஷத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கருக்குள்ள போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நடவடிக்கை எடுக்காட்டி. ஆனால் இதுக்கு வந்து இரிகேஷன் தான் இதுக்குரிய அவ்வளோ பொறுப்பு எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா குளத்துலேருந்து வர தண்ணி யானே.
ஸோ இந்த வீடியோ பதிவு மூலமாக கட்டாயமாக இந்த கிராமத்துக்கு ஒரு விடிவு வரணும், இந்த பிரச்சனையில உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு தான் இந்த வீடியோ பதிவு போடப்பட்டிருக்கு. இதை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.